ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த ஒரு நாளானது மிகவும் ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். ஒரு சாதாரண தேய்பிறை நவமி மட்டும் கிடையாது. நம்முடைய முன்னோர்களின் சக்தி நம்மை மிக நெருக்கமாக தொடக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். நம்மை காப்பாற்றி வாழ வைத்த அந்த நம் குடும்ப முன்னோர்கள் இன்று நம்மை பார்க்க வருவாங்க. இந்த ஒரு நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களிடம் நம்மளால பேச முடியும். நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நம்மளால தீர்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள். எனவே இந்த ஒரு நாள் முடிவதற்குள் இதை நீங்க செய்தே ஆக வேண்டும். இந்த ஒரு நாள் பிப்ரவரி பத்து தேய்பிறை நவமி. இதோடைய சிறப்பு என்ன? தேய்பிறை அப்படிங்கிறது சந்திரனின் சக்தி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நவமி அப்படிங்கிறது முன்னோர்களின் அதிர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த இரண்டும் சேரும் பொழுது இதுவரை அடைக்கப்பட்டிருந்த ஒரு கதவானது உங்களுடைய வாழ்க்கையில் திறக்கும். அது எந்த கதவாக இருக்கும் அப்படின்னா முன்னோர்களின் அருளானது கிடைக்கக்கூடிய ஒரு கதவாக இருக்கும். நம்முடைய புராணங்கள் சொல்லப்படுகிற உண்மைகள் என்ன அப்படின்னா, நவமி நாளில் பித்ருவோட சக்தி பூமியை அணுகக்கூடிய தூரத்து தூரமானது குறைகிறது. நம்மால் செய்யப்படும் எந்த விதமான தானமும் நேரடியாக அவர்களை ஏற்று ஏற்றுக்கொள்ளும். நான் சொல்வது ஒரு சொல் கூட பெரிய ஒரு ஆசீர்வாதமாக மாறும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஒரு நாள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து எது செய்தாலும் அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா உருவாக்கும். இந்த ஒரு நாள்ல நீங்க காகத்திற்கு உணவளிக்கணும். ஏன் காகத்திற்கு நம்ம உணவளிக்கும் அப்படின்னா, காகம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பறவை மட்டும் கிடையாது. அது நம்முடைய முன்னோர்களின் உருவம், முன்னோர்களின் தூதர், முன்னோர்களின் ஆவியோட வடிவம், திருமந்திரம், ஸ்மிருதிகள், மகாபாரதம் எல்லாம் ஒன்றை மட்டும் சொல்கின்றன. முன்னோர்களின் திதி காகத்துக்கே முதலில் சொர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சொர்க்கத்துக்கே போய் சேரும். காகத்திற்கு நீங்க எந்த அளவுக்கு இந்த ஒரு நாள் நீங்க மற்ற நாட்களை விட இந்த நவமி நாட்கள் இரவு இரவிற்குள் முடிவதற்குள் நீங்க காகத்திற்கு இந்த உணவை வந்து அளிக்க வேண்டும். மதியம் அளித்தாலும் சரி, காலையில் அளித்தாலும் சரி, நீங்க காலையில சாப்பிடுவதற்கு முன்பும் மதியம் உங்களுடைய வீட்டில் யாரும் சாப்பிடுவதற்கு முன்பும் நீங்க காகத்திற்கு உணவு அளிக்க வேண்டும். இரவு இரவு நேரங்களில் காகத்தை நம்மளால பார்க்க கூட முடியாது. எனவே நீங்க காலையிலனா மதிய வேளைகளில் நீங்க எப்படியாவது காகத்திற்கு இந்த ஒரு உணவை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க கொடுத்து விடுங்க. இது நீங்க கொடுப்பதினால் இந்த காகத்திற்கு உணவு கொடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய முன்னோர்களை நம்ம அணுகுவதற்கு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இருக்கும். காகத்துக்கு நம்ம தானம் செய்வது முன்னோர்கள் நேரடியாக பெறக்கூடிய ஒரு தானமாக இருக்கும். நம்முடைய முன்னோர்களுக்கே நம்ம சாப்பாடு அளித்தது போல இருக்குமாம். எனவே இந்த ஒரு தானத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல செய்து விடுங்கள். இதை நீங்க காலையில எழுந்த உடனே என்ன செய்ய வேண்டும்? காலையில எழுந்த உடனே முந்தி எழுதல். சூரியன் உதித்ததற்கு முன்பாக முன்பாக ஒரு மணி நேரம் பித்ருவோட சக்தி அதிகமாக இருக்கும். இதனால் இந்த ஒரு நேரமானது மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படும். முகத்தை கழுவிக்கொண்டு வெளியில் வர வேண்டும். காலை நேரத்தில் காகம் விரைவாக வரும். நம்ம அழைப்பை அது மிக விரைவாகவே உணரும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க காகத்திற்கு தானத்தை வைக்க வேண்டிய ஒரு இடம் தெற்கு திசைக்கு அருகே வீட்டோட வாசலின் இடது பக்கம். வா வீட்டோட வாசலுக்கு இடது பக்கத்துலேயே நீங்க வைக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய வீட்டோட மாடியில கூட நீங்க வைக்கலாம். ஆனா உங்களுடைய வாச கதவுக்கு இடதுபுறமாக எப்படி வருமோ அந்த ஒரு திசையில் நீங்க இந்த ஒரு தானத்தை வைக்க வேண்டும்.
ஏன் நம்ம தெற்கு திசையில வைக்கோம் அப்படின்னா, முன்னோர்களின் திசையாக இந்த ஒரு தெற்கு திசையானது இந்த ஒரு நாள்ல பயன்பட்டு வரும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நீங்க தெற்கு திசையில் இந்த ஒரு தானத்தை நீங்க காகத்திற்கு அளிக்க வேண்டும். காகத்திற்கு என்ன கொடுக்க வேண்டும்? இது முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள். சாதம், அன்னம்னு கூறப்படக்கூடிய சாதம், சுத்தமான வெள்ளை சாதம், சிறிதளவு நெய், அதனுடன் எள் சேர்த்தால் மிகவும் ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கோ இல்லைன்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கோ நீங்க வெள்ளை நிற சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சாதத்தை எடுத்துக்கொண்டு சிறிதளவு நெய்யை அதில் ஊற்றி சிறிதளவுக்கு எள் இருக்குல்லவா, கருப்பு எள், அந்த கருப்பு எள்ளையும் அதனுடன் சேர்த்து அதை நன்றாக கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு அதை கொண்டு போய் நீங்க காகத்திற்கு வைப்பது மிகவும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனுடன் ஒரே ஒரு வாழைப்பழம். இது முன்னோர்களின் பிரியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கும். எனவே நீங்க வாழைப்பழத்தை நீங்க முன்னோர்களுக்காக அளிக்க வேண்டும். அடுத்ததாக தண்ணீர் சிறிதளவுக்கு தூவி வைக்க வேண்டும். ஆவி ஊடாக ஆவி ஊடாக பெறக்கூடிய ஒரு சக்தியாக இந்த தண்ணீரானது இருக்கும். எனவே எந்த விதமான நல்ல காரியங்கள் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்தாலும் அதற்கு அருகில் நீங்க உணவு வைக்கிறீங்களோ இல்லையோ, தண்ணீரை முதல்ல நீங்க காகத்திற்கு வைக்கணும். அப்படி காகத்திற்கு வைக்கும் பொழுது அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது உங்களுடைய பெரிய முன்னோர்களின் மனதானது குளிர்ச்சி அடைந்துவிடும். இதுவரை தடைப்பட்ட காரியங்களுக்கு முழு சக்தியை அவங்க ஏற்படுத்தி அந்த தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களாக மாற்றி அமைப்பார்கள். அந்த அளவுக்கு சக்தி உங்களுடைய முன்னோர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக சிறிதளவுக்கு வெல்லம். இது முன்னோரின் மனதை இனிப்பு இனிப்பு கொடுப்பதனால் முன்னோர்களின் மனதை இனிக்க செய்யும். எனவே இந்த ஒரு பொருளையும் நீங்கள் அளிக்க வேண்டும். அடுத்ததாக எள்ளு. ஆகமத்தில் பித்ரு விரும்பக்கூடிய ஒரு முக்கிய ஒரு திரவியம் அப்படின்னா இந்த ஒரு எள்ளு தான். நீங்க அன்னத்துடன் இந்த ஒரு எள்ளை கலந்து வைத்தாலும் அதை அன்னத்தை விட்டுட்டு இந்த எள்ளை மட்டும்தான் முதல்ல கொத்தி சாப்பிடும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நீங்க எள்ளை சிறிதளவு தனியாக கூட வைங்க. அப்படி நீங்க வைத்து பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இது அனைத்தையும் ஒரே ஒரு தட்டில் வைத்து மெதுவாக இதை நீங்கள் சொல்ல வேண்டும். எங்களுடைய முன்னோரை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இந்த ஒரு உணவை. இதை நீங்க சாப்பிடுவது, இதை காகமானது சாப்பிடுவது நீங்களே சாப்பிடுவதற்கு சமம் அப்படின்னு நீங்க உங்களுடைய மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள். இதை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க உணவாக கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு பதி ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்க காலையில மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. மதிய நேரத்திலும் நீங்க நிச்சயமாக பண்ணலாம். மதியத்திலையும் நீங்க காகத்திற்கு சாப்பாடு கொடுக்கலாம். அப்படி சாப்பாடு கொடுக்கும் பொழுது நன்மைகள் தான் ஏற்படும். இந்த காகம் வரும், இந்த காகம் வந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? காகம் நீங்க வைத்த உடனே வந்து விட்டது அப்படின்னா முன்னோர்கள் உங்களுடன் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். காகம் நீங்க வைத்து சிறிது நேரத்துக்கு அப்புறம் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனையை கவனித்துக் கொள்ளப்பட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து கவனித்துக் கொள்ளப்பட்டுள்ளது என்ற அர்த்தம். அதே பல காகங்கள் வந்துச்சு அப்படின்னா நேர்மறை முன்னோரின் சக்தி அதிகரிக்க போவதாக அர்த்தம். அதே இது காகம் சாப்பிட்டு விட்டால் உங்களுடைய திதியானது நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உங்களுடைய முன்னோர்களின் மனது சாந்தி அடைந்து விட்டது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். சாப்பிட்டு பறந்து உடனே கிளம்பினால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அகல ஆரம்பித்துவிடும். சாப்பிட்டு அந்த காகமானது உடனே சென்று விட வேண்டும். எனவே காகம் வருகின்ற விஷயங்களில் இவ்வளவு இவ்வளவு விஷயங்களானது இருக்கிறது. இது அனைத்தையும் நீங்க இந்த ஒரு நேரத்தில் தெரிந்து வைத்துக் கொள்ள மட்டும். இதை மட்டும் நீங்க காலையில் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்? காலையில் இல்லைன்னா மாலை, மாலையில் இல்லை மதிய நேரத்தில், மாலை இல்லைன்னா மதிய நேரத்தில் நீங்க இந்த ஒரு நேரத்துல காகத்திற்கு இந்த ஒரு உணவு கொடுப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட வாய்ப்புகள் திறக்கும். வேலை, தொழில், பணவரவு அனைத்திலும் ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும். குலதெய்வத்தின் அருளானது உங்களுக்கு பலப்படும். பித்ரு அனுக்கிரகமும் குலதெய்வத்தோட அருளும் உங்களுடைய வாழ்க்கையை மிக வேகமாக மாற்றியமைக்கும். மனநோய், பயம், குழப்பம் அனைத்தும் குறையும். காகத்தின் திதி மனசுக்கு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல அமைதி, சண்டை சண்டை சச்சரவுகள் குறைந்து நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். குழந்தை பேறு ஆசைகள் நிறைவேறும். பித்ரு அனுக்கிரகத்தில் இது மிக ஒரு முக்கியமான ஒரு பலனாக இந்த ஒரு பலனானது கருதப்பட்டு வரும். உங்களுடைய தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் முழுமையாக விலகிவிடும். நல்ல விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுடைய முன்னோர்களின் சாந்தி, உங்களுடைய முன்னோர்கள் இந்த ஒரு நேரத்துல சாந்தி அடைவார்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆமாம், இந்த ஒரு தானத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். அவர்களுக்கு நம்ம நினைத்தது, நாம நினைத்து இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியானது கிடைக்கும். நாம் அவர்களை மறக்கவில்லை அப்படிங்கிற ஒரு நிம்மதியானது அவங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அவர்களின் ஆசை, குடும்பம் நலமா இருக்க வேண்டும், நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு அவங்க நினைத்து அவங்களுடைய சாந்த் ஆத்மாவானது சாந்தி அடைந்துவிடும். அவர்களின் ஆவி சாந்தி அடைகிறது. முன்னோர்களின் சாந்த் ஆவியானது சாந்தி அடைந்தால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி, மிகப்பெரிய ஒரு அமைதி, இது அனைத்தும் நம்முடைய வீட்டை தேடி வரும். அந்த அளவுக்கு நன்மைகளானது நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பாங்க. நாளை இந்த ஒரு செயலை நம்ம இந்த ஒரு நாள்ல செய்யும்படி செய்கின்ற இந்த காகத்தானமானது நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஒரே ஒரு காலை தானம், ஒரே ஒரு மதிய தானம், ஒரே ஒரு கைப்பிடி சாதம், ஒரே ஒரு நிமிடம் நன்றி. ஆனால் அது நமக்கு கிடைக்கக்கூடிய அனுக்கிரகம் என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு திதியாக இது மாறும். முன்னோர்களின் அருள் நீங்க நினைக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்கும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதனை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து இந்த ஒரு நாளில் செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகாபெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.